எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த எங்களுடைய குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி என்னும் ALP ஜோதிடத்தை இவ்வுலகுக்கு அளித்த டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது குண்டிக்கான ராதாகிருஷ்ண பட் ஐயா அவர்களிடம் ALP ஜோதிடம் பயின்று ALP ஜோதிடராக பயிற்சி செய்து வருகிறேன். தமிழ்நாடு தஞ்சை பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி அக்குபங்சர் பயின்று அக்குபங்சரிஸ்டாகவும் பணிபுரிந்து வருகிறேன். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் வந்து திருமணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வு. திருமண உறவுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு சில பேரோட நிகழ்வு எப்படியா இருக்குன்னா, இந்த திருமணம் வேண்டாம், இந்த திருமணத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, நம்ம வந்து இரண்டாவது திருமணத்துக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிறைய பேரோட ஒரு மனசுல வந்து வருது. இப்போ இரண்டாவது திருமணம் சரியா வருமாங்கிறத நம்ம வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நம்ம வந்து கண்டிப்பா செக் பண்ணணும். சிலரோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னா, முதல் திருமணம் வேண்டாம்னு அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது திருமணம் போகும்போது ரெண்டாவது திருமணத்திலையும் முதல் திருமணத்துல வந்த அதே நிகழ்வுகள் வந்து ரிப்பீட் ஆகுது, அதே கஷ்டங்கள் வந்து ரிப்பீட் ஆகுது. ஒரு சிலரோட ஜாதக அமைப்பு வந்து முதல் திருமணத்தை காட்டிலும் ரெண்டாவது திருமணம் வந்து ஒரு மோசமான ஒரு நிகழ்வா வந்து அமையுது. அப்போ இதை வந்து எப்படி நம்ம வந்து கரெக்டா துல்லியமா தெரிஞ்சுக்கிறது? நான் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமா? இதுக்கு வந்து ALP ஜோதிடத்துல ஐயா வந்து துல்லியமான கணக்கீடு முறைகளை கொடுத்திருக்காங்க ஐயா. ஒரு ALP ஜோதிடரால உங்களுக்கு வந்து இரண்டாவது திருமணம் வந்து நல்லபடியா அமையுமா, இல்லை இது வந்து முதல் திருமணத்தையே வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அது வந்து ஒரு ரெண்டு வருஷம் மட்டும்தான் அந்த கஷ்டம் இருக்கும், இல்லை அதை விட குறைவான ஒரு கால அளவு ஒரு கஷ்டம் இருக்கும், அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையா நம்ம போகும்போது அந்த கஷ்ட காலம் வந்து முடியக்கூடிய கால அளவு வந்ததுக்கு அப்புறம் முதல் திருமணமே நல்லா அமையும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது திருமணம் பண்றதா வேணாமாங்கிறது ஒரு முடிவுக்கு வரலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு எரியிற நெருப்புக்கு பயந்துகிட்டு எண்ணெய் சட்டிக்குள்ள போய் விழுந்த மாதிரி ஆகக்கூடாது ரெண்டாவது திருமண நிகழ்வு. இதை வந்து துல்லியமா தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒரு ALP ஜோதிடர் அணுகுங்க. அதை காட்டிலும் சிறந்தது என்னன்னா, உங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களே வந்து ALP ஜோதிடம் படிக்கலாம். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்களில் வந்து குலதெய்வம் பத்தி நம்ம நிறைய விஷயங்களை பார்த்திருக்கோம். இப்போ குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மனத்தடையா இருக்குங்கிறது நிறைய பேர் விஷயத்துல நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ குலதெய்வம் தெரியல, இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோக்குள்ள பார்த்திருக்கோம். குலதெய்வம்ங்கிறது ஒருத்தரோட முன்னோர்கள், முன்னோர்கள்னா தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி. அப்போ அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஜீன்கள், அந்த செல்கள், அந்த செல்லோட பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த ஜீன் தான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம அம்மா அப்பாவுக்கு வந்திருக்கு, அவங்க மூலமா நம்ம உடம்புல இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம அம்மா அப்பா ஜீன் வந்து நம்ம உடம்புல இருக்கு. அதே மாதிரி நம்ம தாத்தா பாட்டியோட ஜீன் நம்ம உடம்புல இருக்கு. நம்ம கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டியோட ஜீன் வந்து நம்ம உடம்புல இருக்கு. அதே மாதிரி நம்ம முன்னோர்களோட மொத்த ஒரு உருவமா இருக்கக்கூடிய குலதெய்வத்தோட ஜீனும் வந்து நம்ம உடம்புல இருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம வந்து உணர்றதுக்கு வந்து ஒரு வழி இருக்கு. இதை வந்து பல்வேறு விதமான வழிகள் இது வந்து ஐயா வந்து வகுப்புகள்ல வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு விரிவான விளக்கம் வந்து ஐயாவோட ALP ஜோதிட வகுப்புல வந்து இருக்கு. குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு என்ன பண்றது, அவங்க என்ன மாதிரியான வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஐயா வந்து தெளிவா வந்து வகுப்புகளை விளக்குறாங்க. குலதெய்வம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். இதை உள்ளடக்கின ஜோதிடத்தையும் வந்து ஒரு வாழ்வியல் ஜோதிடமா வந்து ஐயா வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடம் லாங்குவேஜஸ்ல ஆன்லைன் வகுப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கொடுத்திருக்காங்க. அந்த மொபைல் நம்பர்ல பேசி தேவையான டீடைல்ஸ் வந்து வாங்கிக்கங்க. வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.